கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்து சமய அறநிலைத்துறையில எப்படி நீங்க கல்லூரி நடத்தலாம், கோயில் சொத்து உங்க கண்ணை உறுத்துது, கோயில் பணம் கண்ணை உறுத்துது அப்படின்னு சொல்லி திமுக ஏதோ ஒரு கோயில் பணத்துல இருக்கக்கூடிய உண்டியல் பணத்தெல்லாம் எடுத்து தான் ஆட்சியே நடத்துற மாதிரி அவ்வளவு தூரத்திற்கு சங்கியை போல பேசியிருந்தார் edappadi palanisamy. ஏன்பா கோயில் காசுல இருந்து கல்லூரி கட்டினா என்னப்பா, 4 பேர் படிக்க தானே செய்வா, நல்லது தானப்பா, செய்யட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்து கேள்வி கேட்ட உடனேயே இல்ல இல்ல நான் அந்த மாதிரி சொல்லல, நான் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே பல்ட்டி அடிச்சவர் தான் edappadi palanisamy அவர்கள். இன்றைக்கு ஒரு புது வாக்குறுதி கொடுத்து, அதாவது அதிமுக ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா கோயில் நிலங்கள்ல தங்கியிருப்பாங்க தெரியுமா, அவங்க ஏழைகள் அத்தனை பேருக்குமே நாங்க பட்டா போட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அதாவது இந்து சமய அறநிலைத்துறையில கல்லூரி நடத்தக்கூடாது, ஆனா அங்க இருக்கிற ஏழைகளுக்கு பட்டா மட்டும் போட்டு கொடுக்கலாம் அப்படின்றதான் எடப்பாடியுடைய அந்த வாதம். இந்த வாதத்தை வச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்து முன்னணி இவங்களை மாநாடு கூப்பிட்டு வச்சு இவங்களை உட்கார வச்சுக்கிட்டே பெரியார் அண்ணாவை கொச்சையா பேசி அவமானப்படுத்தி அடிமைகளை பேர் உட்கார வச்சிருந்தாங்க தெரியுமா. அது அதிமுகவுக்கு இந்த இந்து முன்னணி என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாங்க, கோயில் நிலத்தில் வசிக்கும் ஏழைகளுக்கு பட்டா வழங்கப்படும் என்று எடப்பாடி பழனிசாமியின் தேர்தல் வாக்குறுதி வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுவது போல இருக்கு அப்படின்னு சொல்லி இந்து முன்னணி கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்க யாரை நம்புனீங்களோ அவங்களே உங்களோட முதுகுல குத்த ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தீங்களா.